புதிய வேட்பாளர், மக்களுக்கு வந்து புதுமுக ஆள் அப்படிங்கிறதுனால அவங்க பெரிய புரட்சி வெடிக்குன்னுலாம் சொல்றாங்க.
ஆமா,
அது மாதிரிலாம் ஒன்றும்
வெற்றியையோ தோல்வியையோ நிர்ணயிப்பார்களே தவிர அவங்க வந்து ஒரு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இல்லை.
ம் இப்போ கிட்டத்தட்ட
ஆட்சி மாற்றத்துக்கான வாக்குகளை பெறுவதற்கு அவங்கள்ட்ட வாய்ப்பு இல்லை.
இப்போ தனி
விஜய் வந்து எவ்வளவு வாக்குகள் வாங்க முடியும் அப்படின்னா ஒரு நாலு பர்சன்ட் வாக்குகள் தான் வாங்க முடியும்.
வாங்க முடியும்.
இப்ப யாருக்குமே ஓட்டு போட மாட்டேன் அப்படின்னு சொல்றவங்க எவ்வளவு பேர் இருக்காங்கன்னா பதினைந்து சதவீத பேர் இருக்கிறாங்க.
ம்
அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்து மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் ஐநூறு மட்டுமே. தொடர்பு எண் ஒன்பது நான்கு எட்டு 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 நான்கு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.
அடுத்து மதுரை மாவட்டம், இங்கு பத்து தொகுதிகள் இருக்குது.
ம் ம்
மேலூர் அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு உள்ளது.
ம்
மதுரை கிழக்கு திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு உள்ளது.
ம்
சோழவந்தான் தனி திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு.
ம்
மதுரை வடக்கு கூட்டணிக்கு இடையே இழுபறி நிலைமையில இருக்குது.
ம்
மதுரை தெற்கு அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு உள்ளது.
ம்
மதுரை மத்திய தொகுதி திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்புள்ள தொகுதியாக இருக்கிறது.
ம் ம்
மதுரை மேற்கு அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்புள்ள தொகுதியாக இருக்கிறது.
ம்
திருப்பரங்குன்றம் அதிமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புள்ள தொகுதியாக இருக்கிறது.
ம்
திருமங்கலம் அதிமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புள்ள தொகுதியாக இருக்கிறது.
ம்
உசிலம்பட்டி திமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பாக இருக்கிறது.
ம்
மதுரையில மொத்தம் உள்ள பத்து தொகுதிகளில் நான்கு தொகுதிகளில் திமுக கூட்டணியும், ஐந்து தொகுதிகளில் அதிமுக கூட்டணியும், இழுபறி நிலைமையில ஒரு தொகுதியும் இருக்குது.
இருக்கு. ஓகே.
அடுத்த மாவட்டம் தேனி.
ம்
இங்க வந்து நான்கு தொகுதிகள் இருக்குது.
ம்
ஆண்டிப்பட்டி திமுக கூட்டணிக்கு வாய்ப்புள்ள தொகுதியாக இருக்கிறது.
இது ம்
பெரியகுளம் தனி திமுக கூட்டணிக்கு வாய்ப்புள்ள தொகுதியாக இருக்கிறது.
ம்
போடி நாயக்கனூர் திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்புள்ள தொகுதியாக இருக்கிறது.
ம்
கம்பம் திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்புள்ள தொகுதியாக இருக்கிறது.
ம்
தேனியில மொத்தம் நான்கு தொகுதிகள். அந்த நான்கு தொகுதியிலையுமே திமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புள்ளதாக நம்ம கள நிலவரம் தெரிவிக்குது.
தெரிகிறது. ம்
அதிமுக கூட்டணிக்கு இடங்கள் எதுவும் கிடைக்கவில்லை.
கிடைக்குது.
அடுத்து விருதுநகர்.
விருதுநகர். ம்
இந்த விருதுநகர் வந்து ஏழு தொகுதிகள் இருக்கின்றன.
ம்
ராஜபாளையம் அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்புள்ள தொகுதியாக இருக்கிறது.
ம்
ஸ்ரீவில்லிபுத்தூர் திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்புள்ள தொகுதியாக இருக்கிறது.
ம்
சாத்தூர் அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்புள்ள தொகுதியாக இருக்கிறது.
ம்
சிவகாசி அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்புள்ள தொகுதியாக இருக்கிறது.
ம்
விருதுநகர் அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்புள்ள தொகுதியாக இருக்கிறது.
ம்
அருப்புக்கோட்டை அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்புள்ள தொகுதியாக இருக்கிறது.
ம்
திருச்சுழி திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்புள்ள தொகுதியாக இருக்குது. அதனால இங்க நமக்கு விருதுநகர்ல திமுக கூட்டணி இரண்டு தொகுதிகளிலும் அதிமுக கூட்டணி ஐந்து தொகுதிகளிலும் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புள்ளதாக நமக்கு கள நிலவரம் தெரிவிக்குது.
ம் ம்
அடுத்து ராமநாதபுரம் மாவட்டம், இங்கு நான்கு சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது.
ம் ம்
பரமக்குடி தனி கூட்டணிக்கு இடையே இழுபறி நிலைமையில இருக்குது.
ம்.
திருவாடனை தொகுதி திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்புள்ள தொகுதியாக இருக்கிறது.
ம்.
ராமநாதபுரம் திமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பாக இருக்கிறது.
ம்.
முதுகுளத்தூர் அதிமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பாக இருக்கிறது.
ம்.
ராமநாதபுரத்துல உள்ள மொத்த தொகுதியில நாலு தொகுதியில இரண்டு தொகுதிகளில் திமுக கூட்டணியும் ஒரு தொகுதியில அதிமுக கூட்டணியும் இழுபறி நிலைமையில ஒரு ஒரு தொகுதியும் உள்ளது.
ம்.
அடுத்த மாவட்டம் தூத்துக்குடி.
ம்.
இங்க வந்து மொத்தம் ஆறு தொகுதிகள் இருக்குது.
ம்.
இந்த ஆறு தொகுதிகளில் விளாத்திக்குளம் திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்புள்ள தொகுதியாக இருக்குது.
ம். ம்.
தூத்துக்குடி அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்புள்ள தொகுதியாக இருக்குது.
ம்.
திருச்செந்தூர் திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்புள்ள தொகுதியாக இருக்கிறது.
ம்.
ஸ்ரீவைகுண்டம் திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்புள்ள தொகுதியாக இருக்கிறது.
ம்.
ஒட்டப்பிடாரம் தனி திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்புள்ள தொகுதியாக இருக்கிறது.
ம்.
கோவில்பட்டி திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்புள்ள தொகுதியாக இருக்கிறது. தூத்துக்குடியில உள்ள ஆறு சட்டமன்ற தொகுதியிலும் திமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புள்ளதாக கள நிலவரம் நமக்கு தெரிவிக்குது.
ம். தெரிவிக்குது ம்.
அடுத்து தென்காசி, இங்கு வந்து மொத்தம் ஐந்து தொகுதிகள் இருக்குது. சங்கரன் கோவில் அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்புள்ள தொகுதியாக இருக்கிறது. வாசுதேவநல்லூர் அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்புள்ள தொகுதியாக இருக்கிறது. கடையநல்லூர் திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்புள்ள தொகுதியாக இருக்கிறது.
ம்.
தென்காசி அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்புள்ள தொகுதியாக இருக்கிறது.
ம்.
ஆலங்குளம் திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்புள்ள தொகுதியாக இருக்கிறது.
ம்.
தென்காசியில மொத்தம் உள்ள தென்காசி மாவட்டத்துல மொத்தம் ஐந்து சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. இங்கு இரண்டு சட்டமன்ற தொகுதிகளில் திமுக கூட்டணியும் மூன்று சட்டமன்ற தொகுதிகளில் அதிமுக கூட்டணியும் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருப்பதாக நமக்கு கள நிலவரம் தெரிவிக்குது.
ம்.
அடுத்து திருநெல்வேலி மாவட்டம், இங்கு ஐந்து சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது.
ம். ம்.
திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதியில திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு இருப்பதா இருக்கிறது.
ம்.
அம்பாசமுத்திரத்திலும் திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கிறது.
ம்.
பாளையங்கோட்டையில திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கிறது.
ம்.
நாங்குநேரியில திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கிறது. ராதாபுரத்திலையும் திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குது.
ம்.
திருநெல்வேலியில உள்ள ஐந்து தொகுதிகளிலும் திமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளதாக கள நிலவரம் தெரிவிக்குது.
ம்.
இங்கு அதிமுக கூட்டணிக்கு வாய்ப்பு இல்லை என்பதாகவும் நம்ம கள நிலவரம் தெரிவிக்குது.
தெரியுது தெரியுது. ம்.
கன்னியாகுமரி மாவட்டம், இங்கு ஆறு தொகுதிகள் இருக்குது.
ம்.
கன்னியாகுமரி சட்டமன்ற தொகுதியில திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கிறது.
ம்.
நாகர்கோயில் சட்டமன்ற தொகுதியில கூட்டணிக்கு இடையே இழுபறி நிலைமையில இருக்குது.
ம்.
குளச்சல் சட்டமன்ற தொகுதியில திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கிறது.
ம்.
பத்மநாபபுரம் திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்புள்ள தொகுதியாக இருக்கிறது.
ம்.
விளவங்கோடு திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்புள்ள தொகுதியாக இருக்கிறது. கிள்ளியூர் திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்புள்ள தொகுதியாக இருக்கிறது.
ம்.
அல்ல கன்னியாகுமரியில கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள ஆறு தொகுதிகளில் ஐந்து தொகுதிகளில் திமுக கூட்டணியும் ஒரு தொகுதி வந்து இழுபறி நிலைமையிலையும் இருக்குது.
இருக்கு இருக்கு.
இங்க அதிமுக கூட்டணி எந்த தொகுதியும் பெறவில்லை என்பதுதான் நமக்கு கள நிலவரமாக இருக்கிறது.
ம்.
இங்கு வந்து மொத்தம் உள்ள இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில திமுக கூட்டணி நூற்று நாற்பத்தி ஐந்து இடங்களில் வெற்றி வாய்ப்பு உள்ளதாக கள நிலவரம் தெரிவிக்குது.
ம். ம். தெரியுது. ம்.
அதிமுக கூட்டணிக்கு எழுபத்தி ஐந்து இடங்கள்ல வெற்றி வாய்ப்பு உள்ளதாக கள நிலவரம் தெரிவிக்குது.
ம்.
இந்த கூட்டணிக்கு இடையே இழுபறி உள்ள தொகுதியாக நமக்கு பதினான்கு தொகுதிகள் இருக்குது.
ம். ம்.
இந்த இழுபறி உள்ள பதினாலு தொகுதியில திமுக கூட்டணி ஐந்து தொகுதிகளில் லீடு எடுத்திருக்குது.
ம். ம்.
மிக குறைவான லீடு எடுத்திருக்குது.
ஆ, ஆ.
ஒரு ரெண்டாயிரத்துக்கும் குறைவான வாக்குகளில் லீடு எடுத்திருக்குது.
குறைவா. ம்.
அதிமுக கூட்டணி ஒன்பது தொகுதிகளில் லீடு எடுத்திருக்குது.
ம். சரிங்க சார், சரிங்க சார்.
இதுதான் இந்த நிலவரங்கள்.
ம்.
அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு tamilnadu சட்டமன்ற தேர்தலில் கள நிலவரமாக திமுக மீண்டும் ஆட்சி அமைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக கள நிலவரம் தெரிவிக்குது.
ம். நான்
அதே போல அதிமுக கூட்டணி ஒரு வலுவான எதிர்க்கட்சியாக அமர்வதற்கும் வாய்ப்பு இருப்பதாக நம்ம கள நிலவரம் தெரிவிக்குது.
ம். இந்த பிஜேபி, ஏடிஎம்கே, தேமுதிக, பாமக இவங்கெல்லாம் சேர்ந்த சேர்ந்த சேர்ந்தாதான் இந்த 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 கலவரம் வரும்.
ஆமா, இந்த ஆமா
ஓ, இது தனியாக போனாவோ அதுக்கான வாய்ப்புகள்லாம் இல்லை.
இல்ல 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 இப்ப வந்து தேமுதிகவும் பாமகவும் வேற அணியோட சேர்றாங்க, இந்த பாஜக கூட்டணி சேரல அப்படின்னு சொன்னா அது வந்து அதிமுக கூட்டணி கொஞ்சம் பலம் குறையும்.
ம். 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 பலம் குறையும்.
ஒரு குறிப்பா அதுல வந்து பாட்டாளி மக்கள் கட்சி வந்து நமக்கு வட மாவட்டங்கள்ல, குறிப்பா மேற்கு மாவட்டங்கள்ல அவங்களுக்கு நிறைய வாக்குகள்.
ம். அதிமுக அதிமுக பெரிய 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 பங்கு அடிச்சிருக்கு அவங்களுக்கு அவங்களுக்கு.
ஆமா ஆமா அப்ப பாமக அதிமுக கூட்டணியில இல்ல, அதிமுக பாஜக கூட்டணியில இல்லைன்னு சொன்னா அங்கு வந்து பாமக கணிசமான வாக்குகளை வாங்குவாங்க.
ம். ம். ம்.
அதே போல அதிமுக கூட்டணி கணிசமான வாக்கு வாக்குகளை வாங்குவாங்க.
ம்.
அங்கு திமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கும் இருக்கும் இருக்கும்.
இருக்கும். ம். புரியுது, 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 புரியுது. இந்த வி- விஜயை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு புதிய அஹ், வேட்பாளர், மக்களுக்கு வந்து பு- பு- புதுமுக ஆள் அப்படிங்கிறதுனால அவங்க பெரிய புரட்சி வெடிக்குன்னுலாம் சொல்றாங்க.
ஆமா,
அது மாதிரிலாம் ஒன்றும் வாய்ப்பு அதுக்கெல்லாம் வாய்ப்பு வாய்ப்பு ம்.
ஓ அது அதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது. ஓ அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. அதே போல ஒரு நம்ம சீமான் வந்து எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் வாக்கு எடுத்திருக்கிறாரு.
ம்.
அந்த வாக்கை வச்சுக்கிட்டு ஒரு ஒரு பத்து தொகுதியில ஒரு பன்னெண்டு தொகுதியில யாருடைய வெற்றியை தோல்வியை வெற்றியையோ தோல்வியையோ நிர்ணயிப்பார்களே தவிர அவங்க வந்து ஒரு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இல்லை.
ம். இப்போ கிட்டத்தட்ட
ஆட்சி மாற்றத்துக்கான வாக்குகளை பெறுவதற்கு அவங்கள்ட்ட வாய்ப்பு இல்லை.
இப்போ தனி தனித்தே பல தேர்தலை சந்திச்சுட்டு வந்துட்டார் சீமானு.
ஆமா,
ஒரு சட்டமன்ற உறுப்பினராக கூட இது வரைக்கும் ஆக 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 முடியல.
இல்ல ஆகல ஆகல. ஆமா, போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திருவொற்றியூர் தொகுதியில நாற்பத்தி எட்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாரு.
ம். அவ்வளோதான் அவரோட கெப்பாசிட்டி, அதுக்கு மேலே இல்லை.
ஆமா, இல்ல இப்ப இந்த நடைபெற்ற மக்களவை தேர்தலில் சிவகங்கை மக்களவை தொகுதியில அவங்க ஏறத்தாழ ஒரு முப்பதாயிரம் வாக்குகள் வாங்கியிருந்தாங்க.
ம். ம். வாங்கிட்டாங்க. இப்போ சீமான் வாங்கின ஓட்டு அளவு தான் விஜய் வாங்க
இல்ல ஒரு லட்சத்தி ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ஓட்டு வாங்கியிருந்தாங்க.
சீமான் வாங்குற ஓட்டு அளவு தான் விஜய் வாங்குவாரா சார்? விஜய் அதை விட ம்.
இல்ல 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 அதாவதுங்க இப்ப விஜய் வந்து எவ்வளவு வாக்குகள் வாங்க முடியும் அப்படின்னா ஒரு நாலு பர்சன்ட் வாக்குகள் தான் வாங்க முடியும்.
வாங்க முடியும். அது அதுதான் பழைய பழைய ரெக்கார்ட்ஸ்லாம் பார்த்தா அப்படிதான் தெரியுது.
ஏன்னா இப்ப திமு ஆமா ஆமா அதாவதுங்க, நான் திமுகவுக்கு ஓட்டு போட மாட்டேன், அண்ணா திமுக ஓட்டு போட மாட்டேன், பாஜகவுக்கு ஓட்டு போட மாட்டேன், அண்ணா திமுகவும் பாஜகவும் இணைந்து இருந்தாலும் ஓட்டு போட மாட்டேன் அப்படின்னுங்கிறவங்க எல்லாருமே இப்ப என்ன பண்ணாங்கன்னா சீமானுக்கு ஓட்டு போட்டாங்க.
புதிய கட்சி வந்தா அவ்வளோதான் பண்ண. ம். ம். ம்.
இப்ப சீமானுக்கு ஓட்டு போட மாட்டேன்னு சொல்றவங்க யா எங்க போய் ஓட்டு போடுவாங்கன்னா தவெகவுக்கு ஓட்டு போடுவாங்க.
ம். ம்.
அதுதான் இப்ப யாருக்குமே ஓட்டு போட மாட்டேன் அப்படின்னு சொல்றவங்க எவ்வளவு பேர் இருக்காங்கன்னா பதினைந்து சதவீத பேர் இருக்கிறாங்க மொத்தத்துல.
ம். மொத்தத்துல. ம்.
அதுல வந்து இப்ப ஏறத்தாழ ஒரு எட்டு விழுக்காடு ஓட்டை வந்து சீமான் வாங்கிட்டாரு வாங்கிட்டாரு.
வாங்கிட்டு வாங்கிட்டாரு.
மிச்சம் ஏழு சதவீதம் இருக்குது.
ம். ம்.
இந்த ஏழு சதவீதத்துல மூணு சதவீதம் சுயேட்சைகள் எடுத்துக்குவாங்க, கொஞ்சம் கொஞ்சமா வாங்கிட்டு டோட்டலா பாத்தீங்கன்னா ஒரு மூணு சதவீதம் எடுத்துக்குவாங்க.
ம். ம்.
அப்ப மிஞ்சி இருக்கிறது நாலு சதவீதம் தான் இருக்குது.
ம். ம். ம்.
அந்த நாலு சதவீத ஓட்டத்தான் ஆஹ் விஜய் வாங்குவதற்கு வாய்ப்பு இருக்குது.
ம். ம்.
இந்த நாலு சதவீதத்தை தாண்டி அவர் வந்து ஒரு ஏழு சதவீதம் வாங்குறாருன்னு வச்சுக்கோங்க அப்படின்னா சீமானுகிட்ட இருந்தா அவர் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம். வாங்க முடியும் வாங்கி
அப்ப சீமானுடைய சதவீதம் ஆறு சதவீதம் மாறிடும், இவர் ஏழு சதவீதம் வாங்கிடலாம்.
ம். ம். அவ்வளோதான். அப்படிதான் அப்படிதான்.
அங்கதான் வாங்க முடியுமே தவிர
ம்.
விஜயால வந்து எப்படி சீமானால வந்து அதிமுக ஓட்டையோ திமுக ஓட்டையோ கரைச்சி வாங்கல, அவரு புதிய வாக்காளர்களின் வாக்குகளை வாங்கியிருக்கிறாரு.
ம். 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 வாங்கியிருக்காரு, அவ்வளோதான்.
ஒவ்வொரு தேர்தலின் போதும் பத்து லட்சம் புதிய வாக்காளர்கள் வராங்க. ஒன்பது லட்சத்திலிருந்து பத்து லட்சம் பேர், சராசரி ஒரு பத்து லட்சம் பேர் வச்சுக்கிட்டீங்கன்னா, ஒரு இருநூறு தொகுதிகள் அப்படின்னு வச்சுக்கிட்டீங்கன்னா சராசரி பார்த்தீங்கன்னா ஒரு தொகுதிக்கு நாலாயிரத்துல இருந்து ஐயாயிரம் புதிய வாக்காளர்கள் இருக்காங்க.
ம். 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 இருக்காங்க, அவ்வளோதான்.
இந்த வாக்குகளை தான் வந்து சீமான் வந்து வாங்கியிருக்கிறாரு.
ம்.
அப்புறம் பிடிக்காதவங்க வாக்கையும் வாங்கியிருக்கிறாரு.
ம். ம்.
அது திமுக கூட்டணி வேண்டாம், அண்ணா திமுக கூட்டணி வேண்டாம், பிஜேபி வேண்டாம் அப்படிங்கிற வாக்கை வாங்கியிருக்கிறாரு வாங்கியிருக்கிறாரு.
ம். ம். ம்.
இப்ப இவர் விஜய் வந்து என்ன பண்ணுவாரு அப்படின்னா சீமானையும் பிடிக்காத ஓட்டை அவர் அவர் வாங்குவாரு.
இந்த கடந்த ஆண்டு. ம். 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 ம்.
அவருக்கு மொத்தமே மிச்சம் இருக்க நாலு நாலு பர்சன்ட் தான் ஓட்டு இருக்குது.
ம். புரியுது சார்.
அந்த நாலு சதவீதத்தை தாண்டி அவர் வந்து ஒரு சீமான்ட்டேருந்து எவ்வளவு ஓட்டு எடுக்கிறாருங்கிறத பொறுத்து, இப்ப சீமான்ட்ட மூணு சதவீதம் எடுக்கிறாரு, சீமான் அஞ்சு சதவீதம் வாக்கிறாரு அப்படின்னா இவர் வந்து ஒரு ஏழு சதவீதம் எட்டு சதவீதத்துக்கு போவார்.
ம். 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 ஒரு வாய்ப்பு இருக்கு.
இப்ப இப்ப இந்த இந்த தேர்தலில் வந்து <clears throat> முதலிடம் திமுகங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது.
ம். ம். ம்.
இரண்டாவது இடம் என்பது அதிமுக கூட்டணிக்கு அப்படிங்கிறதுல நமக்கு மாற்றுக்கிறதும் கிடையாது.
ம். ம்.
ஆனா மூணாவது இடம் யாருக்கு?
அப்படிங்கிறது தான் இங்க நான் தான்.
இப்ப போட்டியே அதுதான்.
இப்ப இப்ப இந்த புள்ளி.
அதுதான் சட்டமன்ற. விஜய் மூன்றாவது இடத்தை பிடிக்க போறாரா, சீமான் மூன்றாவது இடத்தை தக்க வைத்துக் கொள்ள போகிறாரா அப்படிங்கிறதா இப்ப இப்ப ஓடிக்கிட்டு இருக்க தேர்தல் பிரச்சனை.
ம். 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 இப்ப இந்த புள்ளி விவரம்லாம் தெரிஞ்ச அரசியல் கட்சிகளோட தலைமை மேலிடங்கள் தான். அதனாலதான் விஜய் வந்து பிஜேபியோட சேர்க்கணும், அதிமுகவோட சேர்க்கணும்.
ம் ம்
ஏன்னா இந்த இந்த கூட்டணியை வச்சு திமுக ஜெயிக்க முடியாதுங்கிறது பிஜேபிக்கு நல்லா தெரிஞ்சனாலதான் இந்த மாதிரியான ஸ்ப்ரெட் வந்து விஜய் வந்து இங்க போக போறாரு, அங்க போக போறாரு, ஒரு ஒரு தனித்து நிற்க மாட்டார் அவர் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு போய்கிட்டு இருக்குது.
தெரியுது தெரியுது தெரியுது.
ஆனா இன்னும் ஒரு வருடம் இருக்குது, ஒரு வருடம் ஒரு வருடம் ஒரு வருடம் இருக்குது.
ஒரு வருடம் இருக்குது.
இது ஜனவரி மாசம் தான் வந்து யார் கூட்டணிங்கிறது அப்படிங்கிறது உறுதியாகும்,
ஒரு யாரோட யாரு கூட்டணி சேர்றாங்கன்னு உறுதியாகும். அப்புறம் பிப்ரவரி மார்ச்ல தான் வந்து வேட்பாளர்களும் இறுதியாவாங்க.
உறுதியாவாங்க. நம்ம ஜனவரி மாசம் போல நம்ம வந்து இன்னொரு விதமான ஒரு கூட்டணிகளோட அந்த எந்தெந்த கட்சிகள் சேர்றாங்களோ
ஆமா எந்தெந்த ஆமா எந்தெந்த கட்சி கூட்டணி அமைத்ததன் மூலமாக எப்படி ஓட்டு வந்து பிரியும், எப்படி இந்த ஓட்டுகள் வந்து இணையும் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம்.
ஆ பிரியும் அப்படிங்கிறத நம்ம அடுத்தது நம்ம ம் ம்.
அதே போல நம்ம வந்து ஜனவரியில அந்த செய்தியை சொல்லிட்டு மார்ச்ல வந்து வேட்பாளர்களை போட்ட உடனே அந்த வேட்பாளர்களுடைய தகுதி, திறன், அவங்களுடைய சேவை மனப்பான்மை, அவங்க மேல கேஸ் இருக்குது, இடி கேஸு இதெல்லாம் இல்லை, ஆமா எதிர்ப்பு இருக்குது, லோக்கல் அரசியல் பிரச்சனை.
இது நம்ம கரெக்ட். ம் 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 ம- மக்- மக்களோட சேவை எப்படி பண்ணியிருக்கிறாங்க, அதுல என்ன எதிர்ப்பு இருக்குது, இப்போ இந்த லோக்கல் அரசியல் பிரச்சனை, அப்புறம் உ- கொஞ்சம் உ- உ- கீழே இருக்கிற மக்களுக்கான அன்றாட பிரச்சனைகள் எப்படி பாதிக்குதுங்கிறது நம்ம அதை பொறுத்து தான். அதெல்லாம் பெரிய பாதிப்பா இல்லை. இப்போ நீங்க ரெண்டாயிரத்துக்கு அப்புறமேலு வந்து ஒரு மாச அலை அலைங்கிறது இல்லைங்கிறது நமக்கு வெட்ட வெளிச்சமா தெரியுது.
ஆமா ஆமா இதுல மிக முக்கியமான செய்தி, திமுகவுக்கான ஒரு எதிர்ப்பு அலைங்கிறது வேகம் கொள்ளவில்லை.
ம் ம் ம்
ஆனா ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும், ஐந்து ஆண்டுகள்ல இருக்கிறாங்க.
இருக்கு. இப்போ இப்போ என்னன்னா இந்த ஏடிஎம்கே வந்து எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் தொடர்ந்து அடுத்தடுத்து ஜெயிச்சிருக்கிறாங்க.
ஆமா
திமுகல அது மாதிரியான ரெண்டாவது முறை ஆட்சிங்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
சொல்றாங்க.
அது அது இந்த முறை சாத்தியம் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு தெரியுது.
இல்ல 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 அதாவது இப்ப என்னன்னா, இப்ப அதிமுகல வந்து ஒரு சொல்லும்படியான தலைவர் இப்ப எடப்பாடி இருக்கிறாரு என்று சொன்னால் கூட ஓபிஎஸ் வந்து அவரை காலை வாரிக்கிட்டு இருக்காரு.
ம் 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 ம்
அவர் என்ன சொல்றாரு, எங்களை சேர்க்காம நீங்க தென் மாவட்டத்துல ஓட்டே வாங்க முடியாது, எங்க ஜெயிப்பீங்க நீங்க அப்படின்னு சொன்னார்னா இது கொங்கு மண்டலத்தோட அதி எடப்பாடி தலைமையிலான அதிமுக கூட்டணியுடைய வெற்றி சுருங்கிவிடும்.
ம் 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 அப்படிங்கிறாரு. ம் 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 ஆனா இவங்கெல்லாம் சேர்ந்து தான் இந்த ஓட்டை வாங்குறாங்க.
அப்புறம் அதே மாதிரி டிடிவி தினகரன்.
அப்ப இது இதெல்லாம் சேராம இருந்தாங்கன்னா இன்னும் ரொம்ப இ- இ- இன்னும் அதிகமான சிக்கலை தான் சந்தி சந்திச்சு இன்னும் இன்னும் பெரிய பின்னடைவு தான் ஏற்படுத்துறது.
ஆமா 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 பின்னடைவு பின்னடைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்ப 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 டிடி டிடிவி தினகரன் வந்து கூட்டணியில என்டிஏ கூட்டணியில இருக்கிறாருன்னு சொல்லி நயினார் நாகேந்திரன் சொல்றாரு.
ம் ம்
அதே போல ஓபிஎஸும் இருக்கிறாரு அப்படின்னு அவர் சொல்றாரு.
ம்
ஆனா இவங்களெல்லாம் சேர்த்துக்கிட்டு இருக்கிறத இன்னும் எடப்பாடி அணி வந்து எடப்பாடி தலைமையில் இருக்கக்கூடிய கட்சிக்காரவங்க யாரையும் அதை ஆதரித்தோ எதிர்த்தோ பேசாம இருக்கிறாங்க, எதிர்த்தோ பேசாம இருக்கிறாங்க.
ஆமா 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 ஆமா. ம்
ஆஹ் அப்புறம் ஊடகங்கள்ல சாதாரணமா பேசிக்கிட்டு இருக்காங்க, கூட்டணி ஆட்சி தான் நடக்கும்னு அமித்ஷா சொல்லிட்டு போறாரு.
ம் ம்
உடனே உதயகுமார், அதிமுக உதயகுமார் சொல்றாரு, அதெல்லாம் கூட்டணி ஆட்சி எல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்றாரு. நயினார் நாகேந்திரன் சொல்றாரு, கூட்டணி ஆட்சி தான் நடக்கும், ஆனா முதல்வர் எடப்பாடி தான் அப்படின்னு சொல்றாரு.
இந்த இந்த ஏடிஎம்
இதை வந்து அதிமுக ரசிக்கல, இந்த கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறத அவர் ரசிக்கல, ரசிக்காம இருக்கிறாங்க.
ம்
அதனால சில ஊடக சமூக ஊடகங்கள்ல என்ன செய்தி சொல்றாங்கன்னா, இந்த கூட்டணி தொடர்ந்து செல்லுமா, அத அத
ம் கடைசி நேரத்தில் பிஜேபி வந்து எடப்பாடி கழட்டி விட்டுருவாரு, தனியா ஒரு விஜயோட சேர்ந்து ஒரு அப்படியே சேர்ந்தா கூட இவங்க நினைக்கிற மாதிரியான வெற்றி வெற்றிக்கான பாதை அங்க இல்லை இல்லைங்கிறது.
ஆமா சேர்ந்து சொல்றாங்க, பாதை கிடையாது.
ஏன்னா விஜய் வந்து ஒரு பெரிய மக்கள் ம- ம- அஹ் மக்கள் காப்பாற்ற அந்த ரட்சகனா இல்லைங்கிறது தான் யதார்த்தமான உண்மை.
ஆமா
பப்ளிக்கை பொறுத்த வரைக்கும் யதார்த்தமான உண்மை அது.
ஆமா இந்த இந்த தேர்தலில் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இப்ப பெண்களுக்கெல்லாம் வந்து ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க, புதுமை பெண் திட்டத்துல ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க, tamil புதல்வன் திட்டத்துல ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க, பஸ்ஸு பயணம் இலவசம், அதுவே மாசம் வந்து ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு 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 குடும்பம், ஒரு ஏழ்மையான குடும்பத்துல ஒரு நாலாயிரம் ரூபாய் கொடுக்குறாரு.
ம் ம். ம். இலவச ம். ம். ம்.
ஆனா திமுக கூட்டணியுடைய இந்த இந்த பணம் கொடுக்கறது, மக்கள் நல சேவையாற்றுறதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தருமபுரியில செல்லுபடி ஆகல, கோவையில செல்லுபடி ஆகல, சேலத்துல செல்லுபடி ஆகல, கள்ளக்குறிச்சியில கூட ஓரளவுக்கு செல்லுபடி ஆகல, விருதுநகர்ல செல்லுபடி ஆகல.
எடுக்கலையே. எடு எடுபடி அப்ப ஆ. ம். ஆ, ஆ, ஆமா. ம்.
அப்ப மக்கள் வந்து இலவசம்லாம் கொடுத்துட்டா எல்லாம் ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்லாம் கிடையாது.
அப்படிங்கிற மனநிலை இல்ல. அப்படிலாம் இல்ல.
அப்படி மனநிலை மக்களுக்கு இருப்பதாக நமக்கு இது தெரியல.
ம். தெரி தெரியல. வாக்குகள் அப்படி தெரிகிறது.
இப்ப அண்ணா திமுக சார்புல இருக்கக்கூடிய சார்புல இருக்கக்கூடிய பெண்கள்கிட்ட கேட்டோம்னா, ஏன் அவங்க வீட்டு பணத்தையா கொடுக்குறாங்க, கவர்மெண்ட் பணத்தை தானே கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமை இருக்குது என்று சொல்ல விட, இதுல இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னு சொன்னா, மக்கள் சட்டமன்ற தொகுதிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சட்டமன்ற தொகுதியில எப்படி வாக்களித்தார்களோ ஏறத்தாழ எழுபத்தி ஐந்து விழுக்காடு அப்படியே வந்து மக்களவையில ஒரு ஒரு சட்டமன்ற தொகுதியிலையும் போட்டிருக்காங்க.
ம். ம். இருக்கு, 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 இருக்கு. ம். போட்டிருக்காங்க. ஒரு மூணு வருடத்துக்கு அப்புறமேலு.
ஆமா
அதாவது உடனேலாம் கிடையாது. மூணு வருஷத்துக்கு அப்புறம் அப்படிதான் இருக்கு.
ஆமா மூணு வருஷத்துக்கு அப்புறம்.
இந்த தேர்தல் முடிஞ்சு அடுத்த ஒரு வருஷம் தான் ஆக போகுது.
ஆமா
அப்ப கிட்டத்தட்ட இந்த இந்த ஓட்டோட எண்ணிக்கை வந்து இப்படிதான் இதே ஃப்ளோல தான் போகும்.
ஆமா இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா நீங்க வந்து திருவள்ளூர், சென்னை, ஆஹ் அதே போல செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், இந்த நான்கு தொகுதிகள்லையும் எல்லா தொகுதிகள்லையும் திமுக வெற்றி கொடி நாட்டிக்கிட்டு வந்துகிட்டு இருக்குது.
ம். ம். ம்.
மதுராந்தகத்துல ஒரு பெண் வேட்பாளர் அதிமுகவின் சார்புல மதிமுகவினுடைய வேட்பாளர் மல்லை சத்யாவை வெற்றி பெறாரு.
ஜெயிச்சு ஜெயி ஜெயிக்கிறார்.
மூன்றாயிரம் தொகுதியில மூன்றாயிரம் வாக்குகள்ல வெற்றி பெறாங்க.
இந்த வாக்குகள். ம், ம்.
மீண்டும் அந்த மதுராந்தகம் தொகுதி மக்களவை மக்களவை தேர்தலில் மதுராந்தகம் தொகுதியில வாக்கு பதிவாகுது.
ம்.
அப்ப பாத்தீங்கன்னா அதிமுக நாலாயிரம் வாக்குகள் கூட வாங்கியிருக்குது.
ம். அங்க.
ஆமா, தி திமுகவுக்கு பெரிய அலை அடித்து கொண்டிருக்கிற நேரங்கள்ல எப்படி வந்து சட்டமன்ற தொகுதியில மூணாயிரம் வாக்கு வாங்கினாங்க?
அப்புறம் ம். இல்ல, அ- அலைன்னு சொல்ல முடியாது. திமுக வெற்றி பெற்றிருக்கிற காலகட்டத்துல வந்து அங்க அதே இடத்துல திரும்பவும் அதிமுக அங்க நிலைநாட்டுதுன்னா அப்ப அங்க ம்.
ஆமா, இல்ல சார், இல்ல திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல அலை அடிச்சிச்சு, திமுகவுக்கு அலை அடிச்சிச்சு, எல்லா தொகுதியும் கை பண்ணாங்க.
ம். ஆமா, ஆமா. ம், ம், ம். ஆமா, தொ- தொடர்ந்து ஜெயிச்சு வராங்க.
ஆமா, மதுராந்தகத்தை தவிர மற்ற எல்லா தொகுதியிலும் ஜெயிச்சாங்க.
ம். ம். அப்ப அங்க மட்டும் என்ன நடக்குது?
அப்ப ஏன் சரியா பக்கத்து பக்கத்து தொகுதியெல்லாம் வெற்றி பெற்று இருக்கும்போது மதுராந்தகம் தொகுதியில மட்டும் சட்டமன்றத்துல மூணாயிரம் வாக்கு லீடு எடுத்த
ம். ஏடி அதிமுக ம்.
அதிமுக மக்களவை தொகுதியில மதுராந்தகம் தொகுதியில நாலாயிரம் வாக்கு வாங்குறாங்க.
ம்.
அப்ப அது இருக்குது. அதே போல வந்து பாத்தீங்கன்னா பிஜேபி பிஜேபியும் தி அதிமுகவும் சட்டமன்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் எழுபதாயிரம் வாக்கு வாங்கினாங்கன்னா, நீங்க அதே அதே தொகுதி மக்களவைக்கு வரும்போது பாத்தீங்கன்னா முப்பத்தி முப்பத்தையாயிரம் முப்பத்தையாயிரம், இவர் நாற்பதாயிரம், இவர் முப்பதாயிரம், இவர் முப்பதாயிரம், அவர் நாற்பதாயிரம், இவர் ஆமா, இவர் முப்பத்தெட்டாயிரம், இவர் முப்பத்தி ரெண்டாயிரம் இப்படிதான் வாங்கியிருக்கிறாங்க வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம். trichy தான். ம். ஆக மொத்தம் அந்த எழுபதாயிரம் ஓட்டு தான் பிரிஞ்சு ம். வாங்கியிருக்காங்க. ஆ சரிங்க, சரிங்க சார், சரிங்க.
அப்ப இதெல்லாம் பார்க்கும்போது திமுக கூட்டணி, அதிமுக அதிமுக கூட்டணி, பிஜேபி கூட்டணி இப்ப இணைந்து இருக்கிறாங்க.
ம்.
இணைந்து இருக்கிற போது பாத்தீங்கன்னா சட்டமன்றத்துல ரெண்டாயிரத்தி இருபது ஒண்ணு வாங்கின ஏறத்தாழ அதே ஓட்டை வந்து வாங்கியிருக்கிறாங்க வாங்கியிருக்கிறாங்க.
வாங்கி வாங்கியிருக்காங்க. அதே ஓட்டு தான் திரும்பவும் வாங்குவாங்க அவங்க.
ஆமா, வாங்குவாங்க.
இப்போ இந்த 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 தேர்தல் இந்த புள்ளி விவரங்களை வச்சு அரசியல் கட்சிகள் வந்து எப்படி கால கால கள வேலைகளை வந்து நிர்ணயம் பண்றாங்களோ அதை பொறுத்து இந்த வெற்றி வந்து நீடிக்குமா இல்லை அடுத்த மாற்றம் ஏற்படுமாங்கிறது தெரியும் நமக்கு.
தெரியும், தெரிய வரும்.
சரிங்க சார், ஓகேங்க சார், ஓகே.
மீண்டும் tamilnadu சட்டமன்ற தேர்தல் கள நிலவரம் குறித்து மீண்டும் சந்திப்போம்.
ம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்து மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் ஐநூறு மட்டுமே. தொடர்பு எண் ஒன்பது நான்கு எட்டு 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 நான்கு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.